ரொம்ப நாள் ஆயிடுச்சு இந்த மாதிரி மண்ணெல்லாம் குத்தி விட்டு உரம் போட்டு செடிக்கு. அதனால் இன்றைக்கி காலையிலே வந்து இந்த வேலையில் இறங்கிட்டோம். மண்ணெல்லாம் குத்தி விட்டு சாணம் உரம் போட்டதும் ரொம்பவே அழகாக இருந்துச்சு செடியை பார்க்கறதுக்கு. அப்படியே கையோட தண்ணியெல்லாம் விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் வீட்டுக்குள்ளே வந்தோம். எங்கள் அக்கா ஊருக்கு போகும்போதே இலந்த பழம் கிடைச்சா கொண்டுட்டு வான்னு சொல்லி சொல்லியிருந்தேன். அதே மாதிரி ஊருக்கு போயிட்டு வரும்போது இலந்த பழம் விற்றுட்டு இருந்தாங்கன்னு சொல்லி வாங்கிட்டு வந்திருந்தாங்க. எனக்கு இந்த இலந்த பழம் அப்படின்னா ரொம்பவே பிடிக்கும். இங்கேயும் கிடைக்கும், ஆனால் சைஸ் வந்து பெருசு பெருசாக இருக்கும். அந்த ஊர் சைடு இருக்கிறது தான் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், குட்டி குட்டியாக இருக்கும். உங்களில் எத்தனை பேருக்கு இந்த குட்டி இலந்த பழம் பிடிக்கும் அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீட்டில் குழம்பு மிளகாய்த்தூள் காலி ஆயிடுச்சு. அதனால் எல்லா பொருளும் வாங்கி காய வச்சு அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருந்தேன். பாக்ஸ்லேயே அரைச்சி கொடுத்துட்டாங்க. அப்படியே வச்சேன் அப்படின்னா கலர் வந்து சேஞ்ச் ஆகிடும், அந்த வாசனையும் போயிடும். இந்த மாதிரி கவரில் போட்டு வச்சேன் அப்படின்னாக்கா கலர் சேஞ்ச் ஆகாமல் வாசனையும் அப்படியே இருக்கும். நான் எந்த வேலை செஞ்சிட்டு இருந்தாலுமே லியோ லீவில் இருந்தா அப்படின்னா கண்டிப்பாக எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணுவாள்.